ஆனால் இன்றைய காலகட்டத்தில் பணம் என்பது பிரதானம். பணம் இல்லை அப்படின்னா தண்ணி கூட குடிக்க முடியாது.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
வீட்டில் லட்சுமி கடாட்சியம் வரணும், எளிதான முறையில் வந்துட்டு என்ன மாதிரியான பூஜைகள் செய்யணும், அதை எப்பெல்லாம் செய்யணும்னு கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க.
ஒரு நம்ம தெய்வத்திற்கு முழுமையாக நாம் எதை செய்கிறோமோ அது நமக்கு திரும்ப வரும். நாம் கலப்படத்தன்மையோடு அதை நம்ம வந்து செய்தோம்னா அது அப்படி அந்த ஒரிஜினல் நெய் நமக்கு கிடைக்கவில்லை அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் தெரியாமலே அந்த தவறை வந்து செய்வாங்க. அது வந்து நம்ம முக்தி நிலையை நோக்கியோ அல்லது வந்து ஆன்மீகத்தின் உயர்நிலையை நோக்கியோ நம்ம வந்து போகணும். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் பணம் என்பது பிரதானம். பணம் இல்லை அப்படின்னா தண்ணி கூட குடிக்க முடியாது. அப்போ என்ன காரணத்திற்காக அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, இந்த திருவாதிரை நட்சத்திரம், அதாவது ராகுவனுடைய நட்சத்திரமும் கேதுவனுடைய நட்சத்திரமும் இணைந்து ஒருங்கி அந்த இடத்துல வந்து செயல்படுது. அப்போ இவர்களுடைய அந்த ஞாபக திறன் என்பது வளரும். இவர்களுடைய படிப்பில் அவங்களுடைய மார்க்கில் நல்ல வித்தியாசத்தை பார்க்கலாம்.
திருமணம் நல்லா அமையணும், திருமண வாழ்க்கையும் நல்லா அமையணும் அப்படின்னா வந்து வீட்டிலேயே இருந்து என்ன மாதிரியான பூஜைகள் பண்ணணும்?
எல்லா விதமான தகுதிகளும் இருந்தும் அவர்களுடைய திருமணம் தள்ளி போயிட்டுருக்கு. அதில் நிறைய பேர் நிறைய கோவிலுக்கெல்லாம் போயிருப்பாங்க.
ம்
அப்படி கோயிலுக்கு போயிருந்திருப்பாங்க, நிறைய பேர்கிட்ட போயிட்டு பரிகாரம்லாம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அவர்களுடைய திருமணம் மட்டும் ஏதோ ஒரு வகையில் வந்து.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. E C E with specialization in A I and M L, I O T, robotics and industrial automation.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா சித்தர் தாச செல்வகுமார் அவங்கள சந்திச்சு தான் நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க சொல்ற நிறைய தகவல்கள் மக்களுக்கு ரொம்ப தெளிவாகவும் எல்லாருக்கும் எளிது எளிதா புரியுற முறையிலும் இருக்கு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா வந்துட்டு நிறைய பேர் நிறைய பேர்கிட்ட கேட்கிற கேள்விதான், வீட்டுல லட்சுமி வரணும்னா என்ன பூஜைகள் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் நிறைய சொல்லுவாங்க, விளக்கு ஏத்துங்க, ஆஹ் விளக்குக்கு கீழே உப்பு விளக்கு வச்சு ஏத்துங்க, லட்சுமி லட்சுமி வர்ற நேரத்துல இந்த காயத்ரி மந்திரம் எல்லாம் கேளுங்க, கனகதார சோஸ்திரம் கேளுங்க, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. வீட்டில் லட்சுமி கடாட்சியம் வரணும், எளிதான முறையில வந்துட்டு என்ன மாதிரியான பூஜைகள் செய்யணும், அதை எப்பெல்லாம் செய்யணும்னு கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
பொதுவாகவே நான் தினந்தோறும் வீட்டில் வந்து தீபம் ஏற்றணும், இது ஒரு வழிவகை. ஆனால் நிறைய பேர் வந்து இன்றைய மாற்றமான அவசர உலகத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை மட்டும் ஏற்றினா போதும் அதை சொல்கிறாங்க.
ஓ
நான் எங்கிட்ட வர்றவங்களே நிறைய பேர் சொல்லுவாங்க, அந்த வாரத்தில் ஒரு நாள் மட்டும் அப்படின்ற மாதிரி இல்லாமல் தினந்தோறும் வந்து வீட்டில் வந்து விளக்கேற்றணும். இப்போ நம்ம பேசுகிறது வந்து லக்ஷ்மி கடாட்சத்திற்காக அப்படின்றத வந்து ஒரு ஸ்பெசிஃபிக்காக நம்ம பேசுகிறோம்.
ஆமா.
அப்படிங்கும்போது மகாலட்சுமியை வரவழைப்பதற்காக நெய் தீபம் ஏற்றணும் அப்படின்றத சொல்லுவோம்.
ஆனால் பெரும்பாலும் நான் வந்து நெய்யை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது இல்லை. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரிஜினலாக நெய் இப்போ வந்து கிடைக்கிறது அப்படின்றது ரொம்ப சந்தேகம்தான்.
ஏ
ஒரு நம்ம தெய்வத்திற்கு முழுமையாக நாம் எதை செய்கிறோமோ அது நமக்கு திரும்ப வரும். நாம் கலப்படத்தன்மையோடு அதை நம்ம வந்து செய்தோம்னா அதே கலப்படத்தன்மை தான் நமக்கு திரும்ப வரும். அதனால் ஒரிஜினலாக நெய் கிடைத்தது அப்படின்னு சொன்னால் அந்த ஒரிஜினல் நெய் வைத்து நீங்கள் தீபம் ஏற்றலாம்.
சூப்பர்.
அப்படி அந்த ஒரிஜினல் நெய் நமக்கு கிடைக்கவில்லை அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேங்காய் எண்ணெய் தீபம் ஏற்றலாம்.
தேங்காய் எண்ணெயில தீபம் ஏற்றலாமா?
தேங்காய் எண்ணெயில் தீபம் ஏற்றலாம்.
ஆ
அந்த தேங்காய் எண்ணெயில் வேறு எதையாவது வந்து நம்ம பொருட்களை கலந்துக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சந்தனாதி எண்ணெய்ன்னு சொல்லிட்டு நாட்டு மருந்து கடையில் விற்கும், விலை ரொம்ப கம்மி. இந்த சந்தனாதி எண்ணெயும் தேங்காய் எண்ணெயும் ஒன்று சேர்த்து அதில் நாம் வந்து தீபம் ஏற்றலாம்.
ம்
இப்போ தேங்காய் எண்ணெயில் ஏற்றலாமாங்கும்போது நிறைய கேள்விக்குறிகள், நான் கேள்விப்படலையே அப்படின்னு. ஆனால் நிறைய பேர் கேள்விப்பட்டது தான். இதுக்கு முந்தைய நம்மளுடைய பதிவுகள்லேயே நம்ம வந்து சொல்லியிருக்கோம். எப்படின்னா, நிறைய தர்காக்களில் தேங்காய் எண்ணெய் தீபம் தான் ஏற்றப்படுகிறது.
ஓ, தர்கால தேங்காய் எண்ணெய் தான்.
ஆமாம். அப்போ அந்த தர்காக்களில் தேங்காய் எண்ணெய் தீபம் ஏற்றும் பொழுது அந்த இடத்துல என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை சுற்றி இருக்கக்கூடிய துர்தேவதைகள் அந்த இடத்துல வந்து ஓடி போயிடும்.
ஓ
அப்போ எந்த இடத்தில் தீய சக்திகளும் துர்தேவதைகளும் இல்லையோ அந்த இடத்தில் நல்ல சக்திகள் வர ஆரம்பிக்கும்.
ம்
சரி, இந்த தேங்காய் எண்ணெயும் சந்தனாதி எண்ணெயும் போட்டு தீபம் ஏற்றுறேன், அதுக்கு திரிநூலுன்னு சொல்லிட்டு வேறு ஏதாவது நம்ம வந்து ஸ்பெசிஃபிக்காக போடணுமா? நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, நான் வந்து தாமரை திரிநூல் போடுறேன், தாமரை தண்டுலேருந்து இருங்க.
ஆ தாமரை தண்டல். ஆமாம் சார்.
தாமரை தண்டில் இருக்கக்கூடிய திரிநூல் என்ன செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய நாம் இதற்கு முன்பு செய்த பாவங்களையும் கர்மாவையும் ஒழித்து கட்டக்கூடிய, விரட்டக்கூடிய, அழிக்கக்கூடிய தன்மை பெற்றது தான் வந்து வாழைத்தண்டினுடைய திரிநூலுடைய தன்மை.
ம்
அப்போ இந்த நாம் செய்த பாவமும் கர்மாவும் நம்மளை விட்டு நீங்கணும்னா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொருளாதார ரீதியான கஷ்டம் வரும்.
ம் ம்
நிறைய பேர் தெரியாமலே அந்த தவறை வந்து செய்வாங்க. அப்போ அது அது வந்து நம்ம முக்தி நிலையை நோக்கியோ அல்லது வந்து ஆன்மீகத்தின் உயர்நிலையை நோக்கியோ நம்ம வந்து போகணும்.
ஆமாம்,
ஆனால் இன்றைய காலகட்டத்தில் பணம் என்பது பிரதானம். பணம் இல்லை அப்படின்னா தண்ணி கூட குடிக்க முடியாது.
கண்டிப்பாக முடியாது.
அந்த சூழ்நிலையில் நான் வந்து கர்மாவை கழிக்க போகிறேன் அப்படின்னா அதுக்கு நிறைய வழிவகைகள் இருக்குது. தானம் பண்ணுவது எவ்வளவோ இருக்குது. ஆனால் நாம் பூஜைன்னு செய்யும் பொழுது இந்த பூஜையில் நாம் எதை செய்தால் என்ன விதமான பலன் கிடைக்கும்?
ம்
இந்த நாட்டு ரோஜா பூன்னு சொல்லுவோம், அதை பன்னீர் ரோஸ் ரோஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா? அந்த ரோஜா பூவை வைத்து அங்கே சுவாமிக்கு வந்து நாம் வந்து அஷ்டோத்திரம் சொல்லலாம். யாருக்கு? மகாலட்சுமிக்கு அஷ்டோத்திரம் சொல்லலாம்.
அப்போ வாழைத்தண்டு திரிநூல் போடாமல் வேறு என்ன பண்ணலாம்னா சாதாரண காட்டன் திரிநூல், பஞ்சு திரிநூல் போட்டாலே போதுமானது.
ஓ.
அப்போ தேங்காய் எண்ணெயும் சந்தனாதி எண்ணெயும் போட்டு தீபம் ஏற்றுறோம், அதில் பஞ்சு திருநூல் போடுறோம்.
ம் ம் ம்.
நாம் எந்த பூவை வந்து நாம் வந்து உபயோகிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நாட்டு ரோஜா என்று சொல்லக்கூடிய பன்னீர் ரோஜா பூவை வைத்து நாம் அஷ்டோத்திரம் சொல்லலாம். இப்போ எனக்கு அஷ்டோத்திரம் சொல்ல தெரியாது, நான் தெரியாது.
ஆமாம் சார், எல்லாருக்கும் தெரியாதுல்ல அது. ஆமாம்.
அப்போ நான் என்னங்க பண்ண முடியும்னா, அவரவர்கள் விநாயகரை வழிபட்டு விட்டு தன்னுடைய எந்த குலதெய்வமோ அந்த குலதெய்வத்தையும் வழிபட்டு விட்டு தனக்கு குருநாதர்கள் அப்படின்னு யாராவது இருந்தாங்கன்னா அந்த குருநாதர்களையும் வழிபட்டதுக்கு பிறகு ஓம் மகாலட்சுமி தாயே சரணம், அது போதும். நாம் என்ன சொல்கிறோமோ அது அங்கே போய் பதிவாகணும், அவ்வளோதான். மகாலட்சுமி தாயே சரணம், இதை மட்டுமே நாம் வந்து செய்யணும். அப்போ மகாலட்சுமிக்கு என்ன விதமான நைவேத்தியம் பிடிக்கும் அப்படின்னா இனிப்பு பதார்த்தங்கள் பிடிக்கும். அப்போ இனிப்பு பதார்த்தங்கள் என்பது எளிமையாக வீட்டில் என்ன செய்யலாம், பால் பாயசம் செய்யலாம்.
ம்.
இந்த பால் பாயசம் செய்து நாம் வந்து பிரார்த்தனையை நிறைவேற்றலாம். இதை விட நம்ம வந்து ஷார்ட்கட் நிறையா சொல்லுவோம் இல்லையா நம்ம சேனலில். என்னங்க ஷார்ட்கட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு உடனே வேணும். இப்போ நான் சொன்ன பூஜை பலன் கொடுக்கும், ஆனால் எனக்கு உடனே வேணும்.
ஆ.
நான் இன்றைக்கி பூஜை பண்ணுறேங்க, அடுத்த ரெண்டு நாளில் எனக்கு நல்ல ரிசல்ட் வரணுங்க அப்படின்ற மாதிரியாக இருந்தால், நாம் தெரு ஓரங்களில் இருக்கக்கூடிய நொச்சி இலைன்னு ஒரு ஒரு மரம் இருக்குது இல்லையா, அந்த தா கால் வலி, தலைவலி, தலையில் நீர்க்கோர்வை, இதையெல்லாம் குணப்படுத்தக்கூடிய நொச்சி இலை, அது மருத்துவத்துக்கு மட்டும்தான் நிறைய பேர் பார்ப்பாங்க.
ஆமாம் ஆமாம், நொச்சி மரம். இந்த கால் வலிக்கெல்லாம் ஊற்றுவாங்களே சார், உடம்பு வலி, நீர் கொ ஆ. ஆ.
இந்த நொச்சி இலையை எடுத்து அதில் சிகப்பு சந்தனம் அல்லது குங்குமம் வைத்து மகாலட்சுமிக்கு பூஜை செய்யும் பொழுது அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் நமக்கு நல்ல ரிசல்ட் வரதை உணரலாம் என்பது siddhargal எங்களுக்கு காட்டிய வழி. அதை உங்களுக்கும் சொல்லிட்டேன்.
சிறப்பு. அந்த நொச்சி மரம் நீங்கள் சொல்லும் போதே அந்த மரம் இருக்கிற இடம் ஃபுல்லாக மணக்கும், ஒரு மாதிரியான மணமாக இருக்கும். அந்த அரோமாக்கே லட்சுமி வந்துருவாங்களா சார்?
கண்டிப்பாக. அதாவது siddhargal எதையுமே வந்து காரணம் இல்லாமல் சொல்ல மாட்டாங்க. நிறைய மூலிகைகள் அவங்க சொன்ன நிறைய மூலிகைகளில் இதுவும் ஒன்று. இந்த நொச்சி இலையே வெறுசாக வச்சு நம்ம வந்து அஷ்டோத்திரம் சொல்லக்கூடாது. அதில் குங்குமம் வைத்து அதற்கு பிறகு தான் சொல்லணும். அதே மாதிரி வேறு பதிவுகளில் சொல்லியிருக்கேன், sivan வழிபாடுகளுக்கே நான் சொல்லியிருக்கேன். நான் வந்து sivan வழிபாடுக்காக நான் போயிட்டு வந்து வில்வத்தை கொண்டு போய் கொடுக்குறேன். வில்வத்தை தனியாக கொடுக்காதீங்க, விபூதி சேர்த்து கொடுங்கன்னு சொல்லுவேன்.
ஆமாம்.
அதை விட சொல்லியிருக்கேன். இப்போ வந்து கோவிலில் உடனே குருக்கள் சத்தம் போடுவாங்க, என்னப்பா வில்வமும் விபூதியும் ஒன்றா எடுத்து வந்து எடுத்துகிட்டு வந்தேன் சாமி, தெரியாமல் அதில் கொட்டி போச்சு அப்படியாவது சொல்லி சமாளிங்க. ஆனால் தனி வில்வம் என்பது ஞானத்தை கொடுக்கக்கூடியது. இந்த விபூதி அதில் சேரும் பொழுது நமக்கு சிவ கடாட்சத்தை கொடுக்கக்கூடியது. sivan இருக்கிற இடம் நிம்மதி, வெற்றி, சந்தோஷம், எதையும் சமாளிக்கக்கூடிய சக்தி, இதை மாதிரி நிறைய கிடைக்கும் இல்லையா?
கண்டிப்பா சார். லக்ஷ்மி கடாட்சியத்துக்கு சொல்லிட்டீங்க, அதுவும் நிறைய குறுக்கு வழி சொல்லி கொடுத்துருக்கீங்க. என்னால் இதை ஃபாலோ பண்ண முடியலன்னா இதை ஃபாலோ பண்ணால் போதும், ஈஸியாக நம்ம வந்துட்டு வா வீட்டுக்கு லக்ஷ்மி கடாட்சியம், லக்ஷ்மியோட அருள் எல்லாமே பெற்றுடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. எல்லாருக்குமே ஒரு நினப்பு இருக்கும், என் புள்ள ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் தான் இருக்கும். கடைசி மார்க்கோ மிடில் மார்க்கோ எந்த பையனும் வாங்கக்கூடாது, வாங்கினா ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கணும் அப்படி தான் நினைப்பாங்க. ஸோ அதுக்காக நிறைய கஷ்டப்படுவாங்க. பசங்கனால போக முடியலன்னா கூட பெற்றோர்கள் பெற்றவங்க போயிட்டு விளக்கு போடுவாங்க, சாமி கும்பிடுவாங்க, ஹைகிரீவர் மந்திரம் சொல்லுவாங்க, நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. எளிதா வீட்டில் இருந்தே அதுக்கான பூஜையெல்லாம் பண்ணலாம்னா என்ன பண்ணணும்?
நாம் எளிமையாக செய்கிறத பற்றி நம்ம நான் பேசுகிறோங்கும் போது ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணணும். இப்போ ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணும் பொழுது எனக்கு தலை வலி அப்படின்னா அதுக்கு நான் தான் மாத்திரை சாப்பிடணும். என் பிள்ளை நல்லா படிக்கணும்னா அந்த பிள்ளை தான் ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணணும். அதற்காக தன்னுடைய தாய் வந்து தினந்தோறும் ஹயக்ரீவர்கிட்ட போய் நின்னாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த அறிவு வந்து இன்னும் அதிகமாக வளருமே தவிர குழந்தைகள் எப்படி பண்ண முடியும்?
குழந்தைங்க தான் போகணும்.
இப்போ இருக்கக்கூடிய அந்த கல்வி சுமை என்பது ரொம்ப அதிகம்.
ஆமா,
இரவு பன்னெண்டு மணிக்கெல்லாம் ஹோம்ஒர்க் அனுப்புகிற ஸ்கூல் நிறையா இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா
பன்னிரெண்டு மணிக்கு ஹோம்ஒர்க்கு அனுப்பிட்டு நீ காலையில் வந்து சப்மிட் பண்ணணும், எத்தனையோ ஸ்கூல் இருக்குது, அப்படிலாம் இருக்குது.
சார். காலையில கூட அனுப்புறாங்க சார் சில ஸ்கூல்ல எல்லாம்.
அப் அப்போ நம்ம வந்து என்ன பண்ணலாம், ஹயக்ரீவருக்கு உபயோகித்த பூக்கள், அது என்ன வகையான பூக்களாக வேணா இருக்கலாம்.
ஆ ஆ ம்
வெண்தாமரையாக இருக்கலாம், மல்லிகை பூவாக இருக்கலாம், துளசியாக, எது வேணாலும் இருக்கலாம். இந்த பூக்களை அன்னைக்கு உபயோகப்படுத்திட்டு அர்ச்சனை அபிஷேகம்லாம் முடித்த பிறகு அடுத்த நாள் தூக்கி தான் போட போகிறாங்க அங்கே இருக்கக்கூடிய குருக்கள். அப்போ அந்த பூக்களை வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து இந்த பூக்களை தன்னுடைய தலையணையில் வைத்து அந்த குழந்தைகள் படுத்து தூங்கலாம். சரிங்களா?
ஓகே,
இந்த தலையணையில் இந்த பூக்களை எடுத்துகிட்டு வந்து வச்சு படுத்து தூங்கலாம்.
சரி.
அதுக்கு அடுத்தது இந்த குழந்தைங்களுக்கு எப்படி இருந்தாலும் வாரத்தில் ஒரு நாள் விடுமுறை தானே, ஞாயிற்றுக்கிழமையில விடுமுறை.
ஆமா ஆமா.
அந்த ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை அன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் அருகம்புல் சாற்றுவாங்க இல்லையா? இந்த அருகம்புல்லெல்லாம் வந்து விநாயகருக்கு வந்து அபிஷேகம் அலங்காரம்லாம் செய்து முடித்தது பிறகு அடுத்த நாள் அதை தூக்கி தானே போடுறாங்க.
ம் ம்
இந்த அருகம்புல்லை அங்கேருந்து நீங்கள் கேட்டு வாங்கிட்டு வந்து விநாயகருக்கு சாற்றிய அருகம்புல் இதை வாங்கிட்டு வந்து காய வச்சு அதை நெருப்பில் போடுங்க.
ம்
இந்த குழந்தைகளுடைய ஞாபக சக்தி என்பதும் அவர்களுடைய அந்த படிப்பினுடைய வளர்ச்சி என்பதும் மிக அபாரமாக இருக்கும்.
சரி.
அது மட்டும் இல்லை, குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய கெட்ட சகவாசங்கள் என்பது மாறும். அப்போ என்ன காரணத்திற்காக அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது இந்த திருவாதிரை நட்சத்திரம், அதாவது ராகுவனுடைய நட்சத்திரமும் கேதுவனுடைய நட்சத்திரமும் இணைந்து ஒருங்கி அந்த இடத்துல வந்து செயல்படுது.
ம்
அப்போ இவர்களுடைய அந்த ஞாபக திறன் என்பது வளரும். இவர்களுடைய படிப்பில் அவங்களுடைய மார்க்கில் நல்ல வித்தியாசத்தை பார்க்கலாம். அப்போ ஹயக்கிரீவருக்கு சாற்றிய மா பூக்களை என்ன பண்ணலாம், தலையில் வச்சு படுக்கலாம். சரிங்களா? இது எல்லாவற்றையும் தாண்டி நம்ம எல்லாத்தையுமே வந்து பக்தி மார்க்கமாகவும் தெய்வ மார்க்கமாகவும் சயின்டிஃபிக்காக பண்ணுவோம். தினந்தோறும் உங்கள் குழந்தைங்களை கண்டிப்பாக தோப்பு கர்ணம் போட சொல்லுங்கள். இதை பல பதிவுகளில் நான் சொல்லியிருக்கேன், என்னுடைய புத்தகங்கள்லையும் நான் வந்து எழுதியிருக்கேன்.
ஆ
கண்டிப்பாக உங்கள் குழந்தைகள் குறைந்தபட்சம் ஒரு இருபத்தொரு முறை காலையிலையும் சாயந்தரத்துலையும் தோப்பு கர்ணம் போடட்டும்.
ம்
அதே மாதிரி காலையில் ஸ்கூலுக்கு கிளம்பும் பொழுது தன்னுடைய தாய் அல்லது தகப்பன், அதாவது அப்பா வேலைக்கு போயிட்டாங்க, அம்மா மட்டும்தான் இருக்காங்க, இல்லை அம்மா வேலைக்கு போயிட்டாங்க, அப்பா மட்டும்தான் இருக்காங்க அப்படிங்கும்போது அங்கே யார் இருக்காங்களோ அவங்கள்ட்ட காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டு போக சொல்லுங்கள். அந்த குழந்தைகளுடைய வளர்ச்சி மிக அபரிதமாக இருக்கும்.
ம் ம் ம்
அப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம குழந்தைகள்னு சொல்கிறோம், நான் ஒரு குழந்தையை குறைத்தோ ஒரு குழந்தைய வந்து பெருசாவோ அதை மாதிரி நான் வந்து சொல்லலை, மனசை சங்கடப்படுத்துறதுக்காக சொல்லலை. இப்போல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகளெல்லாம் வந்து நிறைய ஈகோ குழந்தைகள் மத்தியில் இருக்கிறத நம்ம நிறைய டிவி நியூஸில் வந்து பார்க்குறோம்.
கண்டிப்பா.
இந்த குழந்தை அதிகமாக மார்க் எடுத்துச்சுன்னா தனியாக கூப்பிட்டு மிரட்டுறான், இந்த குழந்தை மார்க் எடுத்துச்சுன்னா இவங்க ஒரு செட்டு சேர்த்துட்டு அந்த அந்த பிள்ளையோட போய் பேசாத அதை மாதிரி சொல்கிறாங்க.
ம் ம்
உனக்கு என்னப்பா நீ நிறைய மார்க் எடுப்ப, இப்போ இப்படி. அப்போ இந்த பொறாமை உணர்வுகளுடைய அந்த எண்ண அலைகள் இந்த குழந்தைகள் மேலே பதிவாகுதில்லை. இப்படி பதிவாகும் பொழுது குழந்தைகள் வந்து அதுங்களுக்கு வந்து ஒரு யதார்த்தம் அல்லது விளையாட்டு அல்லது சகஜம், இவ்வளோதான். ஆனால் அந்த பொறாமையான எண்ண அலைகள் அந்த குழந்தை மேலே பதிவு பண்ணும்போது இந்த குழந்தைக்கு தேவையற்ற உடற் சோம்பேறித்தனம் வரும், உடற் சோர்வு வரும்.
சரி, ஓகே,
ஒன்று தூங்க மாட்டாங்க, அல்லது தூங்குனா எந்திரிக்கும் போது ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படிம்பாங்க. ஒரு நல்ல ஆக்டிவாக இருந்த குழந்தை திடீர்னு டல்லாகும். இதுக்கெல்லாமே வந்து அந்த பொறாமை உணர்வுகள் காரணம்.
சரி.
தன்னுடைய பெற்றோர்களுடைய காலில் விழுந்து அவர்கள் ஆசீர்வாதம் வாங்கும் பொழுது அந்த பெற்றோர்கள் உலகத்திலே நம்ம நல்லா இருக்கணும்னு யார் நினைப்பாங்க? அம்மா அப்பா நினைப்பாங்க.
பெத்தவங்க தான், பெத்தவங்க தான்.
நல்லபடியாக போயிட்டு வாப்பா, நாங்கள் விபூதி வைப்பாங்க. இல்லை எங்களுக்கு விபூதி வைக்கும் வழக்கம்லாம் இல்லை, சாதாரணமாக நல்லா இருன்ற ஒரு வார்த்தை அவங்களுடைய ஆன்மாவிலிருந்து வருது இல்லையா? இந்த வார்த்தை அவர்களிடம் இருக்கக்கூடிய அந்த பொறாமை கதிர்வீச்சுக்களை வெளித்தள்ளும்.
ம்
அப்போ தோப்பு கரணம் போடணும், பெற்றோர்களுடைய காலில் விழுந்து ஆசை, நான் காலேஜில் படிக்கிறேன், எனக்கு வெக்கமாக இருக்குது, இதில் என்ன வெக்கம் என்ன இருக்குது, அவங்க இல்லைன்னா நம்ம அந்த பூமிக்கு எப்படி வந்திருப்போம், சரிங்களா?
கண்டிப்பா.
அதனால் இதையெல்லாம் வந்து நடைமுறைப்படுத்தினால் நிச்சயமாக மாற்றம் வரும்.
இப்போ நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை வந்து எனக்கு இன்னும் திருமணம் ஆகலை அப்படின்ட்டு இருக்கு. சில பேருக்கு வந்துட்டு திருமணம் வந்துட்டு எல்லா வகையான முடிவும் பண்ணியிருப்பாங்க, கல்யாணம் நிச்சயம் பண்ணியிருப்பாங்க, பத்திரிக்கை அடிச்சிருப்பாங்க, மண்டபத்துக்கு கூட அட்வான்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஆனால் ஏதோ ஒரு பிரச்சனையில திருமணம் வந்து தடையா நிற்கும். திருமணம் நல்லா அமையணும், திருமண வாழ்க்கையும் நல்லா அமையணும் அப்படின்னா வந்து வீட்டிலேயே இருந்து என்ன மாதிரியான பூஜைகள் பண்ணணும், எந்த கடவுளை வணங்கணும், அது எப்படி வணங்கணும்னு சொல்லுங்க.
எல்லா விதமான தகுதிகளும் இருந்தும் அவர்களுடைய திருமணம் தள்ளி போயிட்டுருக்கு. அதில் நிறைய பேர் நிறைய கோவிலுக்கெல்லாம் போயிருப்பாங்க.
ம்
அப்படி கோயிலுக்கு போயிருந்திருப்பாங்க, நிறைய பேர்கிட்ட போயிட்டு பரிகாரம்லாம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அவர்களுடைய திருமணம் மட்டும் ஏதோ ஒரு வகையில் வந்து தாமதமாகிருக்கும். அப்போ இதில் வந்து முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆணாக இருந்தால் தன்னுடைய ஏழாம் இடம் என்ன வீடு, கலத்திரஸ்தானம். பெண்ணாக இருந்தால் எட்டாம் இடம். சரி, இந்த ஸ்தானத்தை பாபக்கிரகங்கள் யாராவது பார்க்குறாங்களா?
ம்
அதற்கு அடுத்தது இந்த கிரகம் எந்த நட்சத்திரத்தினுடைய சாரம் பெற்றிருக்கு, சாரம் கொடுத்த கிரகம் பாபக்கிரகமா சுபக்கிரகமா, இதை முதல்ல வந்து ஜோதிட ஆலோசனை கண்டிப்பாக பண்ணணும்.
ம் சரி.
இதை செய்ததற்கு பிறகு அதற்கு உண்டான தெய்வத்தை எடுத்து நம்ம வழிபடணும்.
ம்
நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, சார் எனக்கு சுக்கிர தசை, நான் வீடு கட்டுவேன், ஆடம்பரமாக இருப்பேன், நகை நட்டோடு இருப்பேன், எல்லாமே சொன்னாங்க. ஆனால் அந்த சுக்கிர தசைகளை நான் எதையுமே அனுபவிக்கலைன்னு சொல்லுவாங்க. அப்போ சுக்கிர தசையை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே நல்லது செய்யுமானா இல்லை. பாவக்கிரகங்கள் எதுவும் முழுமையாக எல்லாருக்கும் பாவம் செய்வதும் இல்லை. சுபக்கிரகங்கள் எல்லாமே முழுமையாக எல்லாருக்கும் சுபத்துவத்தை கொடுப்பதும் இல்லை. அந்த ஜாதகருக்கு இருக்கக்கூடிய நிலைகளை பொறுத்து தான் அந்த கிரகங்கள் வேலை செய்யுது.
ம் ம்
சரிங்களா? அப்போ முதல்ல ஜாதகத்தில் என்ன தான் குறைபாடு அதை நீங்கள் முதல்ல வந்து எடுத்துடணும் ஒன்று. அதற்கு அடுத்தது வழிபாடாக நான் என்ன பண்ணலாம், பரிகாரமாக என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டோம்னா, கும்பகோணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒப்பிலியப்பன்.
உப்பிலியப்பன். ஆ
இந்த ஒப்பிலியப்பன் அப்படின்றவர்கிட்ட ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து மனிதர்கள்ட்ட பேரம் பேசுகிற மாதிரி.
ம்
ஏன்னா எனக்கு நீ இதை செஞ்சு கொடு, உனக்கு நான் இதை செய்கிறேன், இப்படி ஒரு இது வந்து அது ஒரு வழக்கமாக இருந்துகிட்ருக்கு. ஏன் அப்படி வழக்கமாக இருக்கிறீங்கன்னா, அந்த காலத்தில் எல்லாமே பேசும் தெய்வங்கள். இப்போ மதுரை பக்கத்துலலாம் கருப்பசாமிகிட்டையோ இல்லை பாண்டி முனீஸ்வரர்கிட்டையோ அல்லது மதுரை வீரன்ட்டையோ நம்ம போகும்போது என்ன பண்ணணும், கருப்பா நம்ம வீட்டில் நீ இந்த வேலை நடக்க வேண்டியது இருக்குது, வீடு கட்டுறது அப்படியே நிற்குது, இதை நீ பண்ணிட்டீன்னா உனக்கு ஒரு ஆடு வாங்கி வெட்டுறேன் சொல்லிட்டு வருவாங்க இல்லையா? எந்த அடிப்படையில் வந்து அதை சொல்கிறாங்கன்னா, தெய்வத்திட்ட போய் கையெடுத்து வணங்கி சாஸ்திரங்களுக்கு உட்பட்டு நீ இப்படிலாம் செய்து கொடுன்னு சொல்லி கேட்காம எதேச்சியாக கேட்கக்கூடிய அந்த மனநிலையில் இருக்கிற காரணம், அந்த காலகட்டத்தில் எல்லாருமே வந்து பேசும் தெய்வமாக இருந்தாங்க. இன்னமும் அதை பேசும் தெய்வமாகவே மக்கள் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க மதுரை அந்த பகுதியில். சரி, இப்போ இந்த ஒப்பிலியப்பன் அவர் வந்து ஒப்பிலியப்பன் நிறைய பேர் உப்பிலியப்பன் சொல்லுவாங்க.
ம்
அவரும் பேசும் தெய்வம் தான். எனக்கு என்ன காரணம்னு எதுவுமே தெரியாது, திருமணம் நடக்கலை, இந்த திருமணத்தில் ஏதோ ஒரு வகையில் தடையாக இருக்குது, நான் இனி யாரையுமே நம்பலை, நான் உன்னை நம்பி வந்துட்டேன், எனக்கு நீ திருமணத்தை நடத்தி கொடுத்துட்டீன்னா நான் உப்பு சாப்பிட்றதை விட்டுடுறேன், ஏதாவது ஒரு கிழமையில் மட்டும்.
சரி.
அல்லது ஒரு வேளை மட்டும். இப்போ உப்பு இல்லாமல் நான் எப்படிங்க சாப்பிட்றதுன்னு கேட்குறவங்களுக்கு நிறையா சொல்லியிருக்கேன், பால் சாதம் சாப்பிட்லாம். உப்பு இல்லாமல் எத்தனையோ வெரைட்டிஸ் சாப்பிட்றதுக்கு உண்டான இனிப்பு பதார்த்தங்கள் நிறைய இருக்குது.
ம்.
திருமணமே நடக்கலை, நான் வந்து ஜாதகம் பார்த்துட்டேன், பரிகாரம் பண்ணிட்டேன், ஹோமம் பண்ணிட்டேன், எல்லாமே பண்ணிட்டேன், நடக்கலை. கடைசியாக நீங்கள் போக வேண்டிய உப்பிலியப்பன்ட்டு போங்க. அவர் ஒப்பில்லா அப்பன், அதனால தான் ஒப்பில்லை ஒப்பிலியப்பன், சரிங்களா? அவர்கிட்ட போயிட்டு எனக்கு திருமணத்தை நீங்கள் நடத்தி கொடுத்துட்டீங்க, எனக்கு நல்லபடியாக திருமணம் நடந்துருச்சுன்னா வாரத்தில் இந்த கிழமையில் மட்டும் நான் உப்பு சாப்பிட்றத நிறுத்திடுறேன் அப்படின்னு ஒரு பிரார்த்தனையை வச்சா கண்கூடாக பார்க்கலாம், திருமணம் உடனடியாக நடக்கும்.
ம். ஓகே.
இது அவருடைய மகிமைகளில் ஒன்று. இந்த ராகு கேது இதனால தான் எனக்கு பிரச்சனை, அல்லது எந்த கிரகத்தினால பிரச்சனைனே எனக்கு தெரியலை இப்படின்றவங்களுக்கு நான் நிறையா சொல்லியிருக்கேன்.
ஆமா.
புல்லாங்குழல் இருக்குது இல்லையா, இந்த புல்லாங்குழலில் அரிசி மாவு, அதாவது பச்சரிசியினுடைய மாவு புல்லாங்குழலில் எடுத்து அந்த பச்சரிசி மாவை ஃபுல் பண்ணிக்கோங்க.
ஆமா. ம்.
ஏதாவது ஒரு மலை இருக்கக்கூடிய பகுதி, இப்போ எல்லா ஊர்லேயும் தான் மலை இருக்குல்ல, அந்த மலை பகுதியில், மலைப்பாங்கான பகுதியில் ஒரு அரச மரம் அல்லது ஆலமரம் இருக்கக்கூடிய அந்த இடத்துல எறும்பு புற்று இருக்கும்.
ஆமா.
அந்த புற்று இருக்கக்கூடிய இடத்துல போயிட்டு இந்த புல்லாங்குழலை நீங்கள் போட்டுருங்க. அதில் இருக்கக்கூடிய அந்த அரிசி மா மாவு இருக்குது இல்லையா, இது அந்த எறும்பு சாப்பிட்டு முடிக்க காட்டி உங்களுக்கு நிச்சயதார்த்தம் ஆகிடும். புல்லாங்குழலில் போயிட்டு தான் அரிசி மாவு வைக்கணுமா? நான் டைரெக்டாக கொண்டு போய் அரிசி மாவை எறும்பு புத்துக்கிட்ட கொட்டிட்டு வரேனே.
ம்.
அது புல்லாங்குழலில் எத்தனை ஓட்டம் இருக்கும்?
ம்.
ஒன்பது ஓட்டம் இருக்கும்.
ம்.
கிரகங்கள் எத்தனை?
ஒன்பது.
ஒரு மனிதனுக்கு பிரச்சனை வரக்கூடியது இந்த ஒன்பதில் எதுனே நமக்கு தெரியல.
ஆமா.
அந்த ஒன்பது கிரகங்களும் சாந்தமடைகிறதுக்கு அரிசி மாவு யார்? சுக்கிரன்.
ஆமா.
மனைவி யார்? சுக்கிரன். திருமண வாழ்க்கை யார்? சுக்கிரன். மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய கிரகம் எது? சுக்கிரன். இதுதான்.
சிறப்பு.
அப்போ இது திருமண தடைக்காக உள்ளது. இப்போ நீங்கள் அடுத்தது கேட்டது, பிரம்மாண்டமாக திருமணம் பண்ணுறேங்க, பொருத்தமெல்லாம் பார்த்துட்டு தான் பண்ணுறேன், ஆனால் அங்கே மன ரீதியான ஒற்றுமை இல்லாமல் எத்தனையோ குடும்பங்கள் பிரிஞ்சிருக்குதே, நான் என்ன பண்ணுறது அப்படின்னா, நட்சத்திர பொருத்தம் மட்டுமே பார்க்குறவங்கள நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். இரண்டு கட்டமும் ஒத்து போகுதான்னு பார்க்கணும். இவர்களுடைய இரண்டாம் ஸ்தானம், அதாவது எடுத்தோன்னே இந்த ஏழாம் இடம் நல்லா இருக்குது, எட்டாம் இடம் நல்லா இருக்குது, நீங்கள் திருமணம் பண்ணுங்க.
ம்.
ராகு உங்களுக்கு ஒன்றாவது இடத்துல இருக்குது, கேது அவங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்குது, பரிவர்த்தனை திருமணம் பண்ணுங்க. இவர்களுடைய எதிர்கால வாழ்க்கையை நிர்ணயம் செய்யக்கூடிய இடம் ஒன்றாம் இடம், இரண்டாம் இடம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம்.
ம்.
சரிங்களா? அப்போ இதையும் கூடவே நான்காம் இடத்தையும் சேர்த்து பார்த்தணும். அயன சயன சுகஸ்தானம் இதையும் பார்க்கணும்.
ம். ம்.
இந்த இடங்களில் வந்து பாப கிரகங்களுடைய பார்வை இல்லாமல் இருக்கும் பொழுது அவர்களுக்கு நல்லபடியாக திருமணம் நடக்கும்.
சரி.
அப்படி இந்த திருமணம் நடந்ததற்கு பிறகு அவர்களுடைய திருமண வாழ்க்கை என்பது மிக சிறப்பாகவும் அமைதியாகவும் இருக்கும். நமக்கு சண்டை, வம்பு, டைவர்ஸ் அதை பற்றி அவங்க பேச மாட்டாங்க. ஆனால் நிறைய பேர் இருக்கிறாங்க இருபத்தி நாலு மணி நேரமும் சண்டை போட்டுகிட்டே இருக்கக்கூடிய கணவன் மனைவிகள்.
சரி.
ஆனால் கணவனை பற்றி ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா விட்டு தர மாட்டாங்க.
கோவம் வந்துரும். ஆ.
மனைவியை பற்றி ஒரு வார்த்தை சொன்னால் போப்பா அப்படின்னு விடுவாங்க.
ஆமா.
அப்போ அதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நட்சத்திர ரீதியாக நீங்கள் பார்க்கக்கூடிய வசிய பொருத்தம் ஒரு பக்கம் இருந்தாலும், நீங்கள் இந்த ஐந்தாம் இடத்தினுடைய பொருத்தம் பார்க்குறீங்கல்ல, ஏதோ ஒரு வகையில் பூர்வ ஜென்ம சொந்தமாக அவர்கள் அமைந்து விடுவார்கள்.
ஓ! Okay, okay.
அப்படி அமையும் பொழுது தான் அவர் இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் அவர் இல்லை. ஆனால் இவர் என்ன மனுஷங்க, பிடிக்கலைங்க, நான் மட்டும் வேறு இடத்துல அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர, அது அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய அது என்ன சொல்லுவாங்க, அன்பு சீண்டுதல்.
ம்.
அதை மாதிரி வந்து இவர்களுடைய அன்பை வந்து வேறு மாதிரி வெளிப்படுத்திக்கிறது தானே தவிர அப்படி. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஆறாம் இடம் எப்படி இருக்குன்றதை பார்க்கணும், எட்டாம் இடம் எப்படின்ற அப்படின்றத பார்க்கணும். இது ரெண்டும் வலுத்து போய் முரண்பாடாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதற்கு தகுந்த ஜாதகத்தை தான் நாம் வந்து ஒன்றிணைக்க வேண்டுமே தவிர நட்சத்திரத்தில் மட்டுமே எனக்கு சரியாக இருக்குது அந்த வேலை வேண்டாம்.
சிறப்பு.
சரி, ரைட்டு. ஆனால் திருமணம் நடந்துருச்சு, நடந்த திருமணத்தில் பிரச்சனை. இப்போ நான் என்ன வழிபாடு செய்தால் நாங்கள் ரெண்டு பேரும் நல்லபடியாக இருப்போம், இதுதான் ரெண்டே வழிபாடு தான்.
ம். ம்.
ஒன்று, திருச்செந்தூர் முருகனுக்கு போயிட்டு தரிசனம் பண்ணுங்க.
ம்.
அந்த திருச்செந்தூர் முருகர் கோவிலில் காலையில் விதி விடிகாலையில் நடக்கக்கூடிய கொடிமரத்து பூஜையில் கலந்துக்கங்க. அதற்கு இணையாக வேறு என்ன இடம் இருக்குது? ஸ்ரீரங்கம் தான். அந்த ஸ்ரீரங்கத்தில் போயிட்டு விடிகாலையில் நடக்கக்கூடிய விஸ்வரூப தரிசனம், இதை பாருங்கள். மன மகிழ்ச்சியான வாழ்க்கை கண்டிப்பாக கிடைக்கும்.
ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கீங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டே இருப்போம். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நன்றி.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. E C E with specialization in A I and M L, I O T, robotics and industrial automation.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.